இந்த அருமையான நல்லதொரு காலை நேரத்திலே சத்தியவசன நிகழ்ச்சிகளோடு கூட இணைந்திருக்கிற அனைவருக்கும் காலை வணக்கங்கள். மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவைகள் என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. மனுஷனுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. ஒரு பணம் தேவை இருக்கிறது, நல்ல ஒரு சுகாதார தேவை இருக்கிறது, சந்தோஷம் தேவையாக இருக்குது, சமாதானம் தேவையாக இருக்கிறது. அதே மாதிரி தான் மனிதனுக்கு நிம்மதி என்பதும் தேவையாக இருக்கிறது. எந்த காரியம் செய்தாலும் நான் நிம்மதியாக இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சா போதும், நிறைய அதிகமாக சம்பாதிக்கிறப்ப நிம்மதியாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமானதுன்னு மனிதர்கள் இந்த உலகத்திலே பலவிதமான காரியங்களை இந்த நிம்மதியை தேடி செய்கிறார்கள். நிம்மதிக்காக பல பல இடங்களை நாடுகிறார்கள். சில பேர் நினைப்பார்கள், அதிகமாக பணம் சம்பாதித்து பல காரியங்களை செய்தால் நிம்மதி எனக்கு கிடைத்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். பாதுகாப்பை இதற்காக பலப்படுத்துவார்கள். சில நேரங்களிலே என்னை சுற்றி இப்படியான நபர்கள் இருந்தால் நான் நிம்மதியாக வாழலாம், எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு தீமையும் என் உயிரை அணுகாது, அதனால நான் இப்படியாக இருப்பது நல்லது என்று சில பேர் யோசிப்பார்கள். அதேமாக அதிகமாக சந்தோஷமாக தரக்கூடிய காரியங்களை செய்வதிலே ஈடுபடுவார்கள். சில பேர் சுற்றுலா பயணம் செல்வார்கள், சில பேர் தங்களோட கூட நண்பர்களுடன் சேர்ந்து பழகுவார்கள். அதே மாதிரி தான் இன்னொரு பக்கம் இருக்கிறது நிம்மதியை தேடுகிற சில பேர் மது போதைகளுக்கும் அடிமையாகி இது செய்வது எனக்கு மிகவும் நல்ல ஒரு நிம்மதியை தருகிறது என்று அது ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணத்தோடு கூட அதிலே ஈடுபடுபவர்களும் இருக்கிறார்கள். எனவே உலகத்தில் நிம்மதி இப்படி இப்படியாக சம்பாதிக்கலாம், இன்னென்ன காரியங்களை செய்யலாம் என்று அநேக கருத்துக்களும் பலர் பலவிதமான முயற்சிகளிலும் ஈடுபடுகிறார்கள். இந்த காலை நேரத்திலே வேதாகமத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் உங்களுக்காக எடுத்து வந்திருக்கிறேன். வித்தியாசமான ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். சில நேரம் நான் முதல்ல சொன்ன நிம்மதி, இந்த நிம்மதி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்பட்ட நிம்மதியாக இருக்கலாம். சில நிம்மதிகள் ஒரு சில நேரத்துக்கு நிம்மதி போல இருக்கலாம், ஆனால் அதன் பின்விளைவு வாழ்க்கையிலே பாரதூரமானதாய் இருந்துவிடும். சில நேரங்களிலே அது நம்மை அழிக்கிற ஒரு காரியமாய் கூட இருந்துடலாம். நான் முதலில் சொன்னது போல இந்த போதைப் பொருள் பாவனையாய் கூட இருக்கலாம். பல நிம்மதியான காரியங்கள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது நான் சொல்ல போகிற ஒரு காரியம் ஒரு நித்தியமான ஒரு நிம்மதியை உங்களுக்கு தரக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. வேதாகமத்திலே மாற்கு எழுதின சுவிசேஷ புத்தகத்திலே ஐந்தாவது அதிகாரம் இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தி நாலு வரை நாங்கள் வாசித்து பார்த்தோமானால், அந்த காலத்தில் ஒரு ஸ்திரீ வாழ்ந்தாள். அவளுடைய வாழ்க்கையிலே நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை காணப்பட்டது. காரணம் என்னவென்று பார்த்தால், ஒரு சுகவீனமான ஒரு நிலைமையிலே அவள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். தன்னுடைய சுகம்தான் தனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்று அவள் பல பல மனிதர்களை தேடி பல பல காரியங்களை செய்தாள். அவள் அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள தனக்கு இருந்த அந்த வருத்தத்தை சுகமாக்கி கொள்ளுவதற்காக பல பணங்களை செலவிட்டு பல காரியங்களை செய்தாள். ஆனாலும் அவள் எதிர்பார்த்த அந்த நிம்மதியை அவளுடைய சரீரத்திலே பெற்றுக்கொள்ள அவளால் முடியாமல் போனது. எனவே அவள் ஒரு தீர்மானம் எடுக்கிறாள். அந்த நாட்களிலே வாழ்ந்த ஒரு பிரசித்தமான நபரை சந்திக்கும்படியாக அவள் இருந்த அந்த இடத்திற்கு இயேசு கிறிஸ்து வருகிறதை அவள் கேள்விப்படுகிறாள். எனவே அவள் உள்ளத்துக்குள் நினைத்தாள், இயேசு பலருக்கு சுகம் கொடுத்து கொண்டிருக்கிறார், அவர் அற்புதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார், நான் அவருடைய வஸ்திரத்தை ஓரத்தையாகிலும் தொட்டால் எனக்கு இருக்கிறதான இந்த நிம்மதி, என் சரீரத்தில் இருக்கிற அந்த வருத்தம் நீங்கி எனக்கு நிம்மதி கிடைத்துவிடும் என்று அவள் ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு கூட அவள் முன்னோக்கி செல்கிறாள். அவள் சென்று அவள் நினைத்ததைப் போல மகா பெரிய ஜனக்கூட்டத்தின் மத்தியிலும் அவள் சென்று இயேசுடைய வஸ்திரத்தை அவள் தொட்ட நேரத்திலே அவளுடைய விசுவாசம், அவள் இயேசுவை நம்பினதினால் அவள் சுகமடைந்தாள் இயேசுடைய வல்லமையினாலே. எனவே இந்த காலை நேரத்திலே அவளுக்கு அந்த கிடைத்த சுகத்திலிருந்து நாங்கள் பார்க்க போகிற ஒரு காரியம்தான், எங்களுடைய வாழ்க்கையிலே தற்காலிகமானதாக அல்ல, நிரந்தரமான ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் இயேசு கிறிஸ்து. அந்த ஸ்திரீக்கு சரீரத்திலே இருந்த வருத்தம் நீங்கினது மட்டுமல்லாமல் அவளுடைய உள்ளான இருதயத்துக்குள், அந்த ஆத்துமாவுக்குள், அவளுடைய வாழ்க்கைக்கே ஒரு நிம்மதி இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தினால் கிடைத்தது. மனிதனாகிய எங்களுடைய வாழ்க்கையிலே, எல்லாருடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றிடம் காணப்படுகிறது. அது சில நேரம் எங்களால் விவரிக்க முடியாததாய் ஒன்றாக இருக்கலாம். சில நேரம் நாங்கள் அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம், ஏதேதோ என்னென்ன காரியம் பண்ணலாம். இந்த உலகத்தில் இருக்க எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்குள் போவார்கள். அந்த வெற்றிடம் அவர்களுக்கே உணர ஆரம்பிக்கும். அந்த வெற்றிடம் தான் தேவனுக்கும் தனக்கும் உறவு இல்லாதது நிமித்தம் உண்டான ஒரு காரியம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் இந்த வெற்றிடத்தை நிரப்பிக் கொண்டார்கள். இயேசுவை நம்பின அந்த ஸ்திரீ தன்னுடைய சரீரத்திலே சுகத்தை அனுபவித்தது மட்டுமல்ல, அவருடைய உள்ளான வாழ்க்கையிலே இருந்த வெற்றிடத்தை அவள் இயேசுவின் மூலம் நிரப்பிக்கொண்டு வாழ்க்கைக்கு தேவையான நித்தியமான நிம்மதியை அவள் பெற்றுக்கொண்டாள். அந்த நிம்மதி அவளை நித்தியத்துக்கு நேராய் வழி நடத்தினது. இந்த காலை நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை இயேசுவை நூற்றுக்கு நூறு இரட்சகராக நம்புகிற நேயர்கள் இருக்கலாம். நீங்கள் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள் கர்த்தர் கொடுத்த அந்த நிம்மதி அது நித்தியமானது. இந்த காலை நேரத்திலும் அந்த நிம்மதி உங்களுக்குள் இருக்கிறது.
அது நித்திய நித்தியமான ஒரு நிம்மதி. நீங்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறீர்கள். வார்த்தை சொல்லுகிற நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று தேவன் சொன்னது போல அவர் உங்களோடு இருந்து அந்த சமாதானத்துக்குள் உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல சில நேயர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு என் உள்ளத்திலே இந்த காலை நேரத்திலே நேற்று நாள் இந்த நாட்களில் ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர்கிறேன், ஒரு வெற்றிடத்தை உணர்கிறேன், மிகவும் எல்லாமே இருக்கிறது என்னை சுற்றி, ஏதோ ஒன்று இல்லாது போல இருக்கிறேன், என்ன இது என்று புரியாது நீங்கள் யாராவது இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறான். பிரியமான நேயர்களே, ஆண்டவரோடு இருக்கிற உறவு, உங்களை படைத்த கடவுள் உங்களுக்கு தேவை. இந்த உறவு இந்த வெற்றிடத்தை நிரப்ப வேண்டுமானால் இயேசுவே வழி என்று தேவனுடைய வார்த்தை வேதாகமம் சொல்லுகிறது. அவரை விசுவாசிக்கிற நேரத்திலே, அவரை உங்களுடைய இருதயத்துக்குள் நீங்கள் அழைக்கிற நேரத்திலே, அவர் உங்களுக்குள் வெற்றிடத்தை, அந்த இடத்தில் இருக்கிற வெற்றிடத்தை நிரப்பி நிம்மதியான காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். அதற்கு தான் ரட்சிப்பு என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த நிம்மதி நீங்கள் அனுபவிக்கிற நேரத்திலே நீங்கள் சாட்சி சொல்ல போகிறீர்கள். இந்த நிம்மதியை அனுபவிக்கிற அநேகர் இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் கூட இந்த நிம்மதியை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே அன்பான நேயர்களே, உலகத்தில் அநேக நிம்மதிகள் இருக்கலாம். அது நமக்கு தற்காலிகமானது. அது ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு நிம்மதி, சந்தோஷத்தை தருகிறது. அதிலே நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஆனால் இந்த காலை நேரத்திலே நீங்கள் தேடுகிற நிம்மதியை பார்க்கிலும் நித்தியமான ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உண்டு. அது ரட்சிப்பு கூடாக வருகிறது. அந்த ஸ்திரீ பெற்றது போல நீங்களும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறீர்களா?